Praise the Lord, hallelujah. Zion வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்று தினத்திலும் ஆதியாகம புஸ்தகம் அதிகாரங்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. முப்பத்தி ஓராவது அதிகாரத்திலே இருபது வருடங்கள் லாபானிடம் பணிபுரிந்ததான யாக்கோபு லாபானிடமிருந்து பிரி பிரிந்து புறப்பட்டு கானானை நோக்கி செல்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். இங்கே லாபான் அவனுடைய குமாரர் தங்களது சொத்துக்களை எல்லாம் தங்களது உடைமைகளை எல்லாம் யாக்கோபு எடுத்துக்கொண்டான் என்று சொல்லி அவருடைய முகம் வேறுபட்டது, லாபானுடைய முகம் வேறுபட்டது. இதை கண்டதான யாக்கோபு தேவ சமூகத்தில் ஜெபித்த பொழுது கர்த்தராகிய தேவன் உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பிப்போ, நான் உன்னோடே கூட இருப்பேன் என்றார். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ராகேலையும் லேயாளையும் எலின் மந்தைகள் எல்லாவற்றையும் தனக்குண்டான சகலவற்றையும் எடுத்துக்கொண்டு லாபான் லாபானிடம் சொல்லாமலேயே யாக்கோபு புறப்பட்டு செல்கிற காரியத்தை குறித்து இங்கே பார்க்கிறோம். தொடர்ந்து மூன்று நாள் பிரயாணத்திற்கு பிறகு லாபான் இந்த செய்தியை கேட்டு யாக்கோபை பின்தொடர்ந்து வருகிற காரியத்தையும் தீமை ஒன்றும் யாக்கோபுக்கு செய்யக்கூடாது என்று சொல்லி லாபானுக்கு தேவனாய் கர்த்தர் எச்சரிக்கிற காரியத்தையும் பார்க்கிறோம். நீ யாக்கோபோடே நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. லாபானும் தேவனுக்கு பயந்து தீமை ஒன்று செய்யாதபடிக்கு அங்கே தனது தெய்வங்களை காணாதபடியால் அங்கே தேடிவிட்டு திரும்பி போவதை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். இதோ நமக்கு எதிராக சில காரியங்கள் நடை நடைபெறும் பொழுது, தீமைகள் நமக்கு வரும் பொழுது தீமைகளை நன்மைகளாக மாற்றுகிற தேவன் நம்மோடு உண்டு. நமக்கு தீமை செய்தவர்களை எச்சரிக்கிற தேவனும் நம்மோடு உண்டு. நாம் தீமை செய்கிறவர்கள் அல்ல, தீமை செய்கிறவர்களிருந்து நம்மை பாதுகாக்கிற தேவனை நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தைகள் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். உன்னத தேவன் தாமே நம்மோடு இருப்பார், பாதுகாப்பார், வழிநடத்துவார், கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்தருளுவார். முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்திலே யாக்கோபு ஏசாவை சந்திக்க ஆயத்தமாகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். யாக்கோபு பிரயாணப்பட்டு போகையிலே தேவதூதர்கள் அவனை சந்தித்தார்கள். இது தேவனுடைய சேனை என்று சொல்லி இந்த ஸ்தலத்துக்கு மகனாயிம் என்று பெயரிட்டதை குறித்தும் பார்க்கிறோம். இதோ நமக்கு எதிராக சில காரியங்கள் வரும்பொழுது தேவனாயத்த தூதர்களை அனுப்பி நம்மை பாதுகாக்கிறார். கர்த்தர் தூதர்கள் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுதும் நமக்கு உதவி செய்கிறவர்களாகவும் உதவி பாதுகாக்கிறவர்களாகவும் தேவனால் அனுப்பப்பட்ட பணிவிடை ஆவிகள். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், இங்கேயும் யாக்கோபை பாதுகாக்கும்படியாக தம் தூதர்கள் கட்டளை, பாதம் கல்லிடாதபடிக்கு தூதர்கள் கட்டளையிடுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இதோ ஏசா யாக்கோபின் மீது அவனை காணும் நாளிலே அவனை கொலை செய்வேன் என்று சொல்லி அங்கே சபதம் ஏற்கனவே எடுத்திருந்தான். இப்பொழுது ஒரு நானூறு பேரோடு யாக்கோபை சந்திக்க வருகிறான் என்று சொல்லி தகவல் யாக்கோபுக்கு கிடைக்கிறது. இப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு என்று சொல்லி எப்படி எந்தெந்த காரிய பொருள்களெல்லாம் காணிக்கையாக கொடுக்க வேண்டும், எப்படி தனது பரிவாரங்களை எல்லாம் பிரித்து வைக்க வேண்டும் என்று அங்கே திட்டமிட்டு அங்கே சொல்லுகிற செய்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அது மாத்திரமல்ல, ராத்திரி வேளையிலே யாக்கோபு தேவ சமூகத்திலே தனித்திருந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார். நீர் என்னை ஆசீர்வதிக்காவிட்டால் நான் உம்மை போக விடேன் என்று சொல்லி அங்கே அவர் அந்த யாக்கோபுடைய பெயர் அங்கே இஸ்ரவேலாக மாற்றப்படுகிறது. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இனி உன்னுடைய பெயர் இஸ்ரவேல் எனப்படும். யாக்கோபு என்னும் பெயரில் ஒரு வஞ்சனையான ஏமாற்றுக்காரன் என்று சொல்லி அதுக்கு அர்த்தம் இருந்தது. இப்பொழுதோ இப்பொழுதோ இஸ்ரவேல் என்று பெயர் மாற்றப்படுகிறது. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் அவர் இந்த இஸ்ரவேலோடு கூட இருந்து அவர் நடத்துகிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே யாக்கோபு ஏசாவை சந்திக்கிறதான ஒரு காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஏசா யாக்கோபுக்கு விரோதமாக நானூறு பேரோடு வந்தாலும் அங்கே யாக்கோபு ஏசாவை சந்திக்கும் பொழுது அங்கே தம்மை தாழ்த்தி ஏழு முறை வணங்கி காணிக்கைகளெல்லாம் கொடுத்து யா அங்கே ஒரு சமாதானமுள்ள சூழ்நிலை உருவாகிறதை குறித்து பார்க்கிறோம். ஏசா எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு திரும்பி போய் விட்டு சேயீருக்கு போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபு தொடர்ந்து பிரயாணம் பண்ணி கானான் தேசத்தில் இருக்கிற சாலேம் என்னும் சீகேமுடைய பட்டணத்திற்கு வந்து அங்கே கூடாரம் போட்ட அந்த வெளி நிலத்தை சீகேமின் தகப்பனாகிய எமோரின் கை புத்திர கையிலே நூறு வெள்ளி காசுக்கு பெற்றுக்கொண்டு ஒரு பலிபீடத்தை கட்டி எல் எல்லோஹே இஸ்ரவேல், இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லி அங்கே தேவனை தொழுது கொள்கிறதான ஒரு காரியத்தை குறித்து பார்க்கிறோம். இஸ்ரவேலின் தேவன் அவர் நம்முடைய தேவன். அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. தம்மை பாதுகாக்கிற தேவன். தூதர்களை அனுப்பி நம்மை காப்பார். தம்மை அவர் யாக்கோபு இஸ்ரவேலாக மாற்றினவர் நம்மோடு உண்டு. நாமும் புதிய புதிய ஏற்பாட்டு இஸ்ரவேலராக புதிய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் கோத்திரத்தாரில் நம்மையும் அவர் கொண்டு வந்திருக்கிறார். அந்த உன்னத தேவன் நம்மை நடத்துவார், நம்ம குடும்பத்தை பாதுகாப்பார். அவர் தாமே நமது இருதய வாஞ்சைகளை அறிந்திருக்கிறவர். அவர் தாமே தம் பிள்ளைகளை வெட்கப்படாமல் அவர் நடத்துகிற தேவன், ஜெயம் கொடுக்கிற தேவன், உன்னத தேவன். அந்த உன்னத தேவனை நாம் பற்றிக்கொள்வோம். சர்வ வல்லவர் இந்த நாளிலும் மகிமையான ஆசீர்வாதங்களை அருளி செய்வாராக. அந்த பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.